அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல. அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும். அது மோவாப்பின் எல்லைகளை நொறுக்கி சேத்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சத்தியவசனம் நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் இயேசுவின் பிறப்பை குறித்தும் அவருடைய பிறப்போடு ஒட்டிய பல நாமங்களை குறித்தும் பேசுவது வழக்கம். கிறிஸ்துமஸ் காலங்களில் அதிகமாக பேசப்படுகிற அல்லது கடைகளில் காணப்படுகிற ஒன்று என்னவென்றால் நட்சத்திரம். இயேசு கிறிஸ்துவை நட்சத்திரம் என்றும் அழைத்திருக்கிறார்கள். இயேசுவுக்கு அந்த நட்சத்திரம் என்கிற ஒரு பெயரும் உண்டு. எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல. அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும். அது மோவாப்பின் எல்லைகளை நொறுக்கி சேத்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும்.
பிலேயாம் பாலாக்கிடத்திலே பின்னால் வருகிற ஒரு காரியத்தை நான் உமக்கு சொல்லுவேன் என்று சொல்லி அவன் அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறான். பதினேழாம் வசனம் பாருங்கள். அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல. அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபில் இருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலில் இருந்து எழும்பும். அது மோவாபியரின் எல்லைகளை நொறுக்கி சேத்புத்திரரின் எல்லையையும் நிர்மூலம் ஆக்கும் என்றான்.
யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அவன் அங்கே சொல்லுகிறான். அவர் யூதா கோத்திரத்திலே வருவார், யூதா கோத்திரத்து சிங்கமாக அவர் பிறப்பார் என்பதைத்தான் யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்று சொன்னான். இன்னொரு வசனத்தையும் நாம் கவனிக்கலாம். ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பிலேயாமின் தீர்க்க தரிசனத்திற்கு ஒரு தொடராக வருகிற ஒரு வசனம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும். அங்கே இயேசு கிறிஸ்துவை அவன் விடிவெள்ளி என்று சொல்லுகிறான். இன்னும் ஒரு வசனத்தை நாம் பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார். தாவீதின் வேரும் சந்ததியும், யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்றது இயேசு கிறிஸ்துவை குறித்தே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தன்னை விடிவெள்ளி நட்சத்திரம் என்றார். ஏன் இயேசுவை நட்சத்திரம் என்று அதோடு ஒப்பிட்டார்கள் என்று நாம் பார்ப்போம் என்றால், ஒரு மூன்று காரியங்களை நாம் எளிதாக கண்டுகொள்ள முடியும். முதலாவதாக, அந்த காலத்திலே இயேசு பிறப்பதற்கு முன்னதாக நானூறு வருஷங்கள் ஒரு இருண்ட காலம். தேவனுடைய ஆலோசனைகளும் வழி நடத்துதலும் இஸ்ரவேலருக்கு கிடைக்காத ஒரு காலம். அந்த இருண்ட காலத்திலே ஜனங்கள் நம்பிக்கையற்றவர்களாய் மேசியா வருவாரே, எப்பொழுது வருவாரா என்கிற சந்தேகத்திலே இருந்த ஒரு காலம்.
தேவனை பற்றிய அறிவு இல்லாத ஒரு காலம். இந்த காலத்திலே தேவனை வெளிப்படுத்த, தேவனுடைய அன்பை இந்த ஜனங்களுக்கு சொல்வதற்கு, காட்டுவதற்கு இயேசு கிறிஸ்து பாலகனாக பூமியிலே பிறந்தார். அவர் நட்சத்திரம் என்று சொல்வது ஒரு வெளிச்சத்தை காட்டி ஒரு திசையையும் குறிப்பதினால் அவரை நட்சத்திரம் என்று சொல்லுகிறோம். துருவ நட்சத்திரம் என்ற ஒன்றை நாம் பார்ப்போம் என்றால் அது வட திசை என்று அறிந்து கொள்வோம். அந்த விதமாகவே இயேசுவை ஒருவன் கவனித்தால் பிதாவானவர் எப்படிப்பட்டவர் என்பது அவனுக்கு தெரிந்துவிடும். ஆகையால் அவர் அந்த இருளிலே இருக்கிறவர்களுக்கு ஒரு நட்சத்திரமாக, தேவனை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவராக வந்தபடியால் அவரை நட்சத்திரம் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள். ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனெனில் அவர் கடற்கரை அருகிலும் புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த முதல் இரண்டு வசனங்களிலே இயேசுவை குறித்து சொல்லி இருக்கிறது. ஏனென்றால் அவர் கலிலேயாவிலே தான் தன் ஊழியத்தை செய்தார். யோர்தான் நதிக்கரையிலே இருந்தார். புறஜாதிகளின் கலிலேயாவிலே அவர் இருந்தார். அங்கே தேவனுடைய அன்பையும் அவருடைய பரிசுத்தத்தையும் ஜனங்களுக்கு காண்பித்தார். அவருடைய வல்லமையை விளங்க பண்ணினார். காற்றை அடக்க முடியும், கடலை அடக்க முடியும், வியாதியை நீக்க முடியும், அசுத்தாவிகள் மேலுள்ள அதிகாரத்தை காட்ட முடியும் என்று இத்தனையையும் சொல்லுவதற்காக அந்த இருண்ட தேசத்திலே அவர் ஒளியாக வந்தார். நம்பிக்கையற்ற ஜனங்களுக்கு மேசியா வரமாட்டார், நாம் என்ன செய்வோம் என்று நம்பிக்கை இல்லாமல் இருந்த அந்த ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் நட்சத்திரமாக தேவன் வந்தார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
ஒரு இருண்ட காட்டிற்குள் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று வழி தெரியாமல் திணறும் பொழுது தூரத்திலே ஒரு சின்ன வெளிச்சம் தெரிந்தாலும் உங்கள் உள்ளம் எவ்வளவு நம்பிக்கை கொள்ளும். அங்கே ஒரு இடம் இருக்கிறது, நான் போனால் எனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், எனக்கு ஒரு ஆதரவு இருக்கும் என்று அந்த வெளிச்சத்தை நோக்கி நகருவீர்கள் அல்லவா? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது அநேகர் இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அவருடைய போதனைகளை ஆசையாய் கேட்டார்கள். அவரிடத்தில் நம்பிக்கையும் விசுவாசமும் உள்ளவர்களாய் அவர்கள் மாறினார்கள். பரிசேயரும் வேதபாரகரும் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, நீங்கள் செய்கிறதும் வீணல்ல அறியீர்களா? உலகமே அவன் பின்னால் சென்று போயிற்று. அத்தனை பெரிய வெளிச்சம், மனதிலே இருந்த இருளை நீக்கின ஒரு வெளிச்சம், ஆவிக்குரிய குருட்டாட்டத்தினின்று தேவனை பற்றும் அறிவிற்குள்ளாய் நடத்தி நித்திய ராஜ்யத்திற்கு போகும் ஒரு காரியத்தை அவர்கள் அறிந்து கொண்டபடியால் நம்பிக்கையின் நட்சத்திரமாக அவர் இருந்தார். விடிவெள்ளி நட்சத்திரம் இருண்ட இரவிற்கு பின்னதாக நம்பிக்கை ஊட்டும் ஒரு காலை பொழுதை காண்பிக்கிறதற்கு உள்ள ஒரு நட்சத்திரம். அதே விதமாக தேவனற்றவர்களாய் இருந்தவர்களுக்கு தேவனுடைய அன்பை கூறி அவருடைய பரம ராஜ்யத்திற்குள் போகும் வழியையும் காண்பிக்கும்படியாக வந்தபடியால் அவரை விடிவெள்ளி நட்சத்திரம் என்றார். இயேசுவை நட்சத்திரம் என்று சொன்னதற்கான மூன்றாவது காரணம் என்னவென்றால் அவர் வழி காட்டுகிறவராக இருந்தார். யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் கையில் வேத புஸ்தகம் இருக்குமானால் நீங்களும் தயவு செய்து அதை திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஆண்டவர், நான் ஒளியாயிருக்கிறேன், என்னை பார்த்தவர்கள் ஜீவ ஒளியை அடைந்திருப்பார்கள் என்று சொல்லவில்லை. அந்த வசனத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். என்னை பின்பற்றுகிறவன், என்னை பின்பற்றுகிறவன். ஆகவே இயேசு கிறிஸ்து அவர் பரலோகத்திற்கு போவதற்கு ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை ஜனங்களுக்கு காண்பிப்பதற்காக அவர் நட்சத்திரமாக ஒளியாக இந்த பூமிக்கு வந்தார். யோவான் பதினாலு ஆறில், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். அவர்தான் வழி. ஒரு மனிதன் ஒரு காட்டிலே சிக்கிக்கொண்டான். வெளிச்சம் இருந்தது. ஆனால் பார்த்தால் பல திசைகளில் ஒத்தடி பாதைகள் நிறையாக போயிருந்தது. இவனுக்கு தான் போக வேண்டிய இடத்திற்கு எது பாதை என்று தெரியவில்லை. இவன் ஒவ்வொன்றாக ஆரம்பித்தால் எங்கும் போய் சேர முடியாது. இவன் திகைத்து நின்ற நேரத்திலே ஒரு மனிதன் வந்தான். என்னையா திகைத்து நிற்கிறீர்கள்? நான் இந்த இடத்திற்கு போக வேண்டும், எனக்கு வழி சொல்லுங்கள் என்றான். அப்பொழுது அந்த மனிதன் சொன்னான், ஐயா, நான் சொன்னால் நீங்கள் அதன்படி நடந்து வருவது மிகவும் கடினம். நானே உங்களுக்கு வழியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லி அந்த மனிதன் போக வேண்டிய இடத்திற்கு அவனை அழைத்து சென்றார். இயேசு கிறிஸ்துவும் இதையே நமக்கு செய்தார். எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் தெளிவாக காண்பித்தார். அவர் அதை சொல்லவும் செய்தார். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பாருங்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். அவர் வெறும் தத்துவங்களை போதிக்க வரவில்லை, நித்தியத்திற்கான வழியை காட்டுவதற்காக வந்தார். வாழ்ந்து காட்டுவதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார். அதனால் தான் அவரை வழிகாட்டும் நட்சத்திரம் என்று சொல்லுகிறோம், கைடிங் ஸ்டார். அதனால் தான் இயேசுவும் சொன்னார், என்னை பின்பற்றுகிறவன். பேதுரு தன் நிருபத்திலும் அவன் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், பாருங்கள், ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, இயேசு கிறிஸ்து ஒரு நட்சத்திரமாக பூமிக்கு வந்தார். நீங்கள் அந்த நட்சத்திரத்திலிருந்து எதை கற்றுக்கொண்டீர்கள்? தேவனை பற்றிய அறிவு உங்களுக்கு உண்டாயிருக்கிறதா? தேவனை அறிந்தால் அவரை நேசிப்போம். அவரை நேசித்தால் அவரோடே நாம் நடப்போம். We will have a closer walk with Jesus. அவர் ஒரு நட்சத்திரமாயிருந்தால், அவர் தேவனை காண்பிப்பதை நீங்கள் விளங்கிக் கொண்டால், தேவனை நேசித்து தேவனோடு சஞ்சரிப்போம். இரண்டாவதாக, அவர் நம்பிக்கையின் நட்சத்திரம். எனக்கு நித்தியத்தை பற்றிய ஒரு நம்பிக்கையை தந்தார். ஏதேனிலிருந்து என்னை துரத்தி விட்டார், ஆனால் என்னை பரலோகத்தில் சேர்க்க அவரே வந்து வழியை காண்பித்தார். ஆகையால் எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் ஒரு நாள் பரலோகத்திற்கு போவேன். அதற்கான வழியை காட்டும் விடிவெள்ளி நட்சத்திரமாக இயேசு வந்தார். அவரை பின்பற்றினால் நான் நிச்சயம் போவேன். அவர் வாழ்ந்து காட்டின வழியில் நானும் வாழ வேண்டும். சகோதரனே, இன்றைக்கும் நீங்கள் இந்த இயேசுவை ஒரு நட்சத்திரமாக அறிந்து அவர் என்னென்ன காரியங்கள் செய்தாரோ அதையெல்லாம் நீங்கள் அப்படியே கடைப்பிடிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஒளி உள்ளதாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும், பேரொளியை அடைவீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை பின்பற்றி நாங்களும் அந்த ஒளிமயமான தேசத்தை அடைய உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.